நெக்ஸ்ட்டு 7.10 எடுத்துக்காட்டில் ஏங்கிற ஒரு மேட்ரிக்ஸ், பிங்கிற ஒரு மேட்ரிக்ஸ் கொடுத்துட்டு ஏபி அப்புறம் பிஏ கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. முடியும்னா முடியும்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஏங்கிற ஒரு மேட்ரிக்ஸ் எடுத்திருக்கோம், பிங்கிற மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்க கொஷினில் இருக்கிறத எடுத்து எழுதியாச்சு. நெக்ஸ்ட்டு ஏபி. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இதில் முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க கொஷினில் ஏங்கிற மேட்ரிக்ஸ் வந்து ஒரு 3 by 3 matrix, பிங்கிற மேட்ரிக்ஸ் என்னென்னா ஒரு 3 by 2 matrix. இப்போ ரெண்டு மேட்ரிக்ஸ் ஏங்கிறது பிங்கிறது நம்ம எடுத்துக்கிறோம். இது வந்து 3 by 3, இந்த பிங்கிறது 3 by 2. இந்த ரெண்டு நம்பர் வந்து சேமாக இருந்தால் தான் நம்மளால் மல்டிப்ளை பண்ண முடியும். ஸோ ஏபி அப்படிங்கிறது நம்மளால் ஃபைண்ட் பண்ண முடியும். ஸோ நம்ம இப்போ மல்டிப்ளை பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த ரோ, இந்த column. 1 into 1 1, minus 1 into minus 1 plus 1, 2 into 1 plus 2, 1 into minus 3 minus 3, minus 1 into minus 1 minus 1, plus 2 into 2 plus 4, minus 2 into 1 minus 2, 1 into minus 1 minus 1, 3 into 1 3, minus 2 into minus 3 6, minus மைனஸும் plus ஆகிடும். 1 into 1 plus 1, 3 into 2 plus 6, 0 into 1 0, minus 3 into minus 1 plus 3, 4 into 1 plus 4, 0 into minus 3 0, into 1 minus 3, 4 into 2 plus 8. இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணால் நமக்கு என்ன கிடைக்குது? 4 0 7 0 13 5. இப்போ ஏபி ஃபைன் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் இதை பி ஏ அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்ம இங்கே எழுதியிருக்கோம்ல, இதில் என்ன வரும்? பிங்கிறது வந்து 3 இன்ட்டு 2, ஏங்கிறது 3 இன்ட்டு 3. இங்கே நமக்கு சேமாக இருக்கா? இல்லை. ஸோ நம்மளால் பிஏ ஃபைன் பண்ண முடியாது. அவ்வளோதான் இந்த 7.10. Thanks for வாட்சிங்.